இயற்கை வளம் கொஞ்சும் ராமசாமி நாயக்கன்பட்டி தாமரை குளம் கோகிலாபுரம் செல்லும் பாதையில் எவ்வளவு அசுத்தமான காற்று, அசுத்தமான கழிவுகள், இதை அகற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? பொதுமக்கள் கோரிக்கை. விரிவான செய்திகள்.
DUEL DUEL NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் வந்து ராமசாமி நாயக்கன்பட்டி குளத்துக்கரையிலிருந்து இங்கிட்டு கோயிலாபுரம் போகிற மெயின் ரோட்டில் இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்குறத பார்த்துங்க. இது வந்து அதாவது வந்து இயந்திரங்கள் வராத காலத்தில் வந்து கருது அடிக்கிறதுக்காக போட்டிருந்த ஒரு நெல் களம். அந்த நெல் களம் வந்து எத்தனையோ வந்து விவசாயிகள் வந்து இந்த இடத்துல பயன்பட்ட இடம். இந்த இடத்துல வந்து இப்போ வந்து எல்லாமே இயந்திரம் இது மூலமாக வந்து கருதை அறுத்துக்கிறதுனால இப்போ யாருமே அந்த களத்தில் போடுறதில்ல. இந்த களத்தில் வந்து இங்கே பாருங்கள், இப்போ கோழி கழிவுகளையும் குப்பை கழிவுகளையும், அதாவது துர்நாற்றம் வீசுகிற கழிவுகளை வந்து போட்டு இந்த இடமே வந்து நாறு இது தீ வச்சு விட்டுறதுனால இப்போ குழந்தைகள் போக்குவரத்து இது எல்லாமே வந்து இப்போ போகிறதுக்கு வந்து வெகு சிரமமாக இருக்குது. மூச்சு திணறல் எடுது, இப்போ மூச்சு திணறல் ஏற்படுது. அதனால வந்து ஒன்று பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், இல்லாட்டி சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், இல்லாட்டி ஊராட்சி நிர்வாகமாக இருக்கட்டும், இந்த குப்பைகளை வந்து இதுக்குள்ளே போடாமையும், இந்த அப்படியே போட்டாலும் கூட இதை வந்து தீ வச்சு அசிங்கப்படுத்தாம பாருங்க, தீ பிடிச்சிட்டு எரிகிறத இந்த இதெல்லாம் வந்து நிப்பாட்டி இந்த தண்ணியும் இது விவசாயத்துக்கு போகிற தண்ணி இது வந்து அசுத்தமாயிராமல் இதுக்கு வந்து நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி DUEL DUEL NEWS சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.